காட்ரேஜ் பீரை வாங்குறோம், இல்லை அதை விட உயர்ந்த பீரோ வாங்கி வீட்டில் வைக்கிறோம். அதை என்ன வைப்போம்? செருப்பு, தொடப்பக்கட்டை, அந்த குப்பை காகிதெல்லாம் பீரோவில் வைப்பீங்கம்மா? பட்டு புடவைகள், தங்க நகைகள் போன்ற உயர்ந்த பொருளைத்தான் அந்த பீரோவில் வச்சு பத்திரப்படுத்துவோம். அதை போல மனம் என்பது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பீரோ. அந்த மனம் என்கிற ஒரு அற்புதமான பீரோவில் நல்லவைகளை மட்டும் சேர்த்துக் கொள்ளுங்கள். குப்பைகளை தூக்கி போட்டுருங்க, குப்பையை போடாதீங்க. அது விவேகானந்தர் சொல்றார், நீ எப்படி இருக்க வேண்டும்? நீ பூவாக இருக்காதே, செடியாக இருந்தா. இப்போ ரோஜா காலையில பூக்கும், தாய்மார்கள் பறித்து மாலை தலையை சூடுவார்கள், மாலையில் வாடிவிடும், பூவை தூக்கி போட்டுருவாங்க. ஆனா செடியை போட முடியுமா? செடி பூத்து கொண்டே இருக்கும். அதை போல மனிதர்கள் பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் முதல்ல நல்லா இருக்கணும். நாம் நன்றாக இருந்து பிறரை வாழ வைக்க வேண்டும். இதுதான் மனித தர்மம், மனித நேயம், மனிதாபிமானம்.